நேற்றைய முன்தினம் எனது வார்டில் ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத வகையில தீ விபத்து ஏற்பட்டது. அந்த தீ விபத்துல மக்களை பாதுகாக்கின்ற வகையில நமது சென்னை மாநகராட்சி அதிகாரிகளும் ஊழியர்களும் சரி, குறிப்பாக அந்த பகுதியினுடைய காவல்துறை அதிகாரிகள், ஃபயர் சர்வீஸ் ஆபீசர்ஸ் எல்லாமே துரிதமா பணிகளை மேற்கொண்டு உடனடி தீர்வு காணப்பட்டது. இது மிகவும் பாராட்டக்கூடியது. இன்றைய தினம் மாமன்ற கூட்டத்திலே அவர்களுக்கு 37வது வார்டுடைய மக்களுடைய சார்பாக மக்களுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையில் அவர்களுக்கு பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்ததோடு மாண்புமிகு முதல்வர் அவர்களிடம் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறேன். அவர்களுடைய பணியை பாராட்டுகின்ற வகையிலே அவர்களை அழைத்து குறிப்பாக காவல்துறையும் தீயணைப்புத்துறையும் அழைத்து அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்கிறேன். ஏன்னா 150க்கும் மேற்பட்ட வீடுகள் அங்க இருக்கு. ஆனா வெறும் 17 வீடு தான் பாதிப்புக்குள்ளா இருக்கு. அந்த நேரத்துல அந்த மகாகவி பாரதி நகருடைய காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் அந்த இடத்திலேயே பக்கத்துல இருந்தனால உடனடியாக சென்று அங்க இருந்த இளைஞர்களை கூட்டிட்டு போயிட்டு எல்லா வீட்டிலையும் இருக்கிற கேஸ் கனெக்ஷன்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு கேஸை வெளியே எடுத்துட்டு வந்தாங்க. அப்படியும் வந்து 2 கேஸ் வந்து வெடிச்சதுனாலதான் அந்த 17 வீடு கூட பாதிப்பாயிடுச்சு. இருந்த போதிலும் ஒருத்தர் கூட எந்த கேஷுவாலிட்டி இல்லை, ஒருத்தர் கூட சிறிதளவு கூட அடிபடல. எல்லாரையுமே உடனடியாக அவர் அப்புறப்படுத்தும் பணியை மேற்கொண்டதுனால இந்த இரு ஆய்வாளர்களையும் அழைத்து விருது கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறேன். இதை வந்து உண்மையாக போற்றக்கூடிய விஷயமாக கருத வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இப்போ வீடு இல்லா தமிழகம், கலைஞர் கனவு வீடு கட்ட திட்டம் எல்லாம் கூட இருக்கு. அந்த 200 குடிசைகள் பல ஆண்டுகாலமா இருக்கிறாங்க. இதனால அகற்றி அவங்களுக்கு மாற்று வீடு ஏற்படுத்துவதற்கு என்ன முயற்சி எடுக்கிறீங்க?
நேற்றைய தினம் மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் அங்க வந்திருந்தாங்க. அங்க வந்து மக்களை அவருடைய நேரடியாக அந்த கோரிக்கை வச்சிருக்காங்க. அரசினுடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார்.
அமைச்சர்கிட்ட அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்க?
எங்களுக்கு வீடு வேணும் சார், வீடு எங்களுக்கு ரொம்ப நாளா இந்த இடத்துல இருக்கும், எங்களுக்கு மாற்று இடம், எங்களுக்கு வாழ்வாதார வசதியே இல்லை, இதை மேம்படுத்துறதுக்கு கூட எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு வீடு வேணும்னு கேட்டாங்க. அவரு முன்னுரிமை அடிப்படையில தகுதியின் அடிப்படையிலும் எந்த அளவுக்கு இதை வந்து சாத்தியக்கூறு இருக்கிறது என்பதை விசாரிச்சு செயல்படுத்துறோம்னு சொல்லி சொன்னாங்க.
எரிவுலை திட்டத்துக்கு எதிர்ப்பு வச்சு மனித சங்கம்.
இது சம்பந்தமா ஒரு விஷயம் சொல்லிடுறேன், எரிவுலை திட்டம் அப்புறம் பேசுவோம். இது நடுவுல வந்து தவெகவினுடைய சார்ந்த நிர்வாகிகள் இதுல வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதை வந்து உண்மையாகவே வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக இந்த இடத்துல வந்து இந்த விஷயங்களை செய்தாங்கன்றதுதான் என்னுடைய கருத்து. அந்த களத்துல நான் இருந்தேன், என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு பேப்பர்ல பாத்தீங்கன்னா நிறைய நிறைய நாளேடு மட்டும் இல்லாம செய்தியில எல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்ததா பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே அங்க நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, தவெக நண்பர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்டம் கொடுக்குறனாங்க வரபோது வரவேற்கத்தக்கது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு கை கொடுக்க வராங்க, வரவேற்கத்தக்கது, கொடுக்கட்டும். அவங்க பாதிக்கப்பட்ட இடத்துல போய் கொடுத்துருக்கலாம். ஆனா அதை தவிர்த்துட்டு மக்களை வந்து பாதுகாக்கக்கூடிய கடமை அரசுக்கு இருக்கு. மாமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையிலும் அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினரும் உடனடியாக அங்க வந்து அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ற வேலையை பார்த்து பக்கத்துல இருக்கிற பள்ளிக்கூடத்துல அவங்கள தங்க வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்து, உணவு ஏற்பாடு செய்து அங்க வந்து தங்க வச்சிருக்கிறோம். 10 மணிக்கு சரியா 10 மணிக்கு மேல அந்த இடத்துல உள்ள புகுந்து, தங்கும் இடத்துல கேம்ப்ல உள்ள புகுந்து அவங்க வந்து நலத்திட்டம் கொடுக்குற மாதிரி அவங்களுடைய கொடியை வச்சு அங்க ஒரு பேனர் வச்சு அவங்க ஒரு அரசியல் செய்ய முயற்சி செய்தாங்க. அது தவறான செயல் என்பது என்னுடைய கருத்து. காரணம் என்னன்னா, நீங்க நலத்திட்டம் பாதிக்கப்பட்ட இடத்துல கொடுக்கலாம். அங்க என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, 6 மணி இருக்கும் அந்த சம்பவம் நடந்தது. எரிஞ்ச சம்பவம் தீ விபத்து 6 மணிக்கு நடந்தது. உடனே கரண்ட் எல்லாம் கட் ஆயிடுச்சு. 8:30 மணி வரைக்கும் அதை வந்து தீயை அணைக்கிற வேலையில தீயணைப்புத்துறையும் காவல்துறையும் தீவிரமா இருந்தாங்க. மக்கள் எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. 9 மணிக்கு மேலதான் அங்க லைட் வெளிச்சம், கார்பரேஷன் மூலியமா லைட் வெளிச்சம் ஏற்பாடு செய்து மக்களை உள்ள போய் பார்க்க முடிஞ்சது. மக்கள் உள்ள என்னென்ன தீயில எரிஞ்சிருக்கு, இன்னும் அவங்களுக்கு என்ன மிச்சப்பட்டிருக்குன்றதை பார்த்துட்டு 10 மணி 9:45 மணிக்கு தான் அவங்க வந்து அந்த கேம்ப் உள்ளே வராங்க. அங்க தங்கவே முடியாத, அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல தங்கவே முடியாத சூழ்நிலை. அவங்க வந்து கேம்ப்ல வந்து அந்த பாதுகாப்பு உணவுக்கு வரும்பொழுது அவங்க நம்ம ரூம்ல வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம். அவ்வளவு நேரம் இருட்டுல இருந்தவங்க அப்பதான் வெளிச்சத்துக்கே வராங்க. அந்த நேரத்துல ஏற்கனவே அவங்க மன உளைச்சல்ல இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவங்க என்னமோ உள்ள இருக்கிறாங்க. இவங்க வந்து தவெக வந்து நண்பர்கள் நேரா உள்ள வந்து நலத்திட்டம் கொடுக்குறோன்னு வெளியே இருக்கிறவங்களா உள்ள வந்து ஒரே தள்ளுமுள்ளு ஆயிடுச்சு. அந்த தள்ளுமுள்ள போக்குறதுக்காக மாநகராட்சி அதிகாரிகளும் எவ்வளவோ சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பம் என்பதோ வெறும் 17 குடும்பம் தான். அவங்கள லிஸ்ட் எடுத்து தாசில்தார் வந்தாங்க, லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து உரிய படிகள் மேற்கொண்டு வருது. வெளியே இருந்த ஆளுங்களா வந்து பப்ளிக்லாம் உள்ள வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகி அவங்க வருத்தப்படுறாங்க. நாங்க பாதிக்கப்பட்டவங்க, நாங்க எங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கவனிக்காம நீங்க யார் யாருக்கு கொடுக்குறீங்கன்னு இந்த மாதிரி தான் சண்டை ஆயிடுச்சு அங்க. அதுக்கப்புறமா காவல்துறை ஒழுங்கு முறையில தான் அவங்க கிட்ட சொல்றாங்க, கொஞ்சம் வெளியே போயிடுங்க, இந்த கேம்ப் உள்ள வராதுங்க, நீங்க கேம்புக்கு வெளியே பாதிக்கப்பட்டத்துல கொடுங்க, கேம்புக்கு வெளியே போய் கொடுங்கன்னு சொல்றாங்க. அவங்க வீம்புக்குன்னா அவங்க காவல்துறை கிட்ட சண்டை போட்டு தள்ளு முள்ளு ஏற்பட மாதிரி சூழ்நிலை கிரியேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க வெளியே அனுப்பி கேட்டை சாத்துறாங்க. இதுதான் அங்க உண்மையிலே நடந்தது. ஆனா அவங்க வந்து சித்தரிச்சு ஒரு பெண்ணை வந்து பூட்டு காலால எட்டி உதைச்சாரு காவல்துறை அதிகாரி. அவங்க போய் 30 மீட்டர் விழுந்தாங்க. அங்க இருந்து நகர்றதுக்கு முடியல, அவ்வளவு கிரௌடு நெருக்கத்துல. அவர் எட்டி வச்சு காலியா அங்க இருக்கிற இடம் 30 அடி போய் 30 மீட்டர், 30 மீட்டர்னா 100 அடி, 100 அடி யாராவது எட்டி வச்சு போய் விழ முடியுமா? இதெல்லாம் ஏற்புடையது இல்லை. இந்த நேரத்துல வந்து அங்க அந்த ஒழுக்கம் இல்லாம நடந்துகிட்ட நிர்வாகிகளும் கொஞ்சம் தவறான எல்லா நண்பர்கள் தான், அங்கேயே லோக்கல்ல பகுதியில தெரிஞ்சவங்க தான். பட் இருந்தாலும் அரசியல் நாகரிகமோட நடந்தா சிறப்பா இருக்கும். இத உண்மையான நிலைமை என்னன்னு தெரியாம அவங்களுடைய தலைவர் சகோதரர் விஜய் அவர்கள் அவர் வீட்டுல இருந்து அவரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணுவாரு. வீட்டுல இருந்து தான் அவருடைய வேலையை செய்வாரு. அவருக்கு கள நிலவரம் என்ன தெரியாது. அவர் களத்துக்கு வந்து இப்ப நாங்க மாமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்லாம் மக்களுக்கு தேவையான விஷயத்த களத்துல போய் பாக்குறதுனாலதான் அவங்களுக்கு தேவையை உடனடியா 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 எல்லாரும் செய்ய முடியுது. ஆனா இவர் வீட்டுல இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றதுனால உண்மையான கள நிலவரம் என்னன்னு தெரியறது இல்ல. அவங்களுடைய நிர்வாகி கீழே இருந்து என்ன சொல்றாரோ அதை நம்புறாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க உண்மையிலேயே ஸ்மார்ட்டான ஆளா இருந்தா உங்களுக்கு மெச்சூர்டு பர்சன் யாராவது விவரமான ஆளுங்களை அனுப்பி முதல்ல விசாரிச்சிருக்கணும், அங்க என்ன நடந்ததுன்றதை விசாரிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் நீங்க அறிக்கை கொடுத்திருந்தா அது ஏற்புடையதுன்னு சொல்லலாம். அதெல்லாம் இல்லாம எங்க கீழே இருக்கிறவங்க சொல்றாங்கன்னு நம்பி அப்படியே என்னன்னு தெரிய உண்மை நிலவரம் தெரியாம, அதுதான் ஒரு வியாபாரம் செய்யற முதலாளி அவருக்கு வேலை தெரியணும். கீழே இறங்கி அவருக்கு வேலை தெரிஞ்சாதான் அந்த வியாபாரத்துல அவரு சக்சஸ் ஆக முடியும். அதே மாதிரி நீங்க ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கும் பொழுது கள நிலவரம் என்னன்னு தெரியணும், இல்லைன்னா யாராவது உங்க ஆளை வச்சு தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு யாரோ சொல்றாங்க, நிர்வாகி சொல்றாங்கன்றதை நம்பி செய்யறதனுடைய அறிக்கை கொடுக்கிறது அது ஏற்புடையதா இல்ல, ஒரு மெச்சூரிட்டியா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இதுதான் அந்த நேரத்தை நான் தெரியப்படுத்துகிறேன். எரிவுலை சொல்லுங்க.
அது அத்திப்பட்டியை கொண்டு வர போறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அத்திப்பட்டிலையா அந்த மாதிரி செய்தி இல்லையா? கார்பரேஷன்ல அந்த மாதிரி இன்னும் தகவல் இல்லையா? கொடுங்கையூர்ல கொண்டு வரதா தெரியப்படுத்துறாங்க எரியுலை. அதுக்கு எல்லாருமே நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அங்க இருக்கிற கொடுங்கையூர் சார்ந்திருக்கிற மக்கள் எல்லாமே கொடுங்கையூர்ல கொண்டு வரக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இந்த திட்டம் என்பது வரவேற்கக்கூடியதுதான். ஏன்னா பயோ மைனிங் வாயிலாக திட்டம் கொண்டு வந்து இருக்கக்கூடிய குப்பைகள் அகற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த மாதிரி ஒரு திட்டம் மேற்கொள்வது மூலயமா 50 ஆண்டு காலம் அங்க இருக்கக்கூடிய குப்பை அகற்றப்பட்டு நிலம் காலியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்குல்ல, நிறைய கிடைக்கும். ஒன்றரை வருஷ காலத்துல அது கிடைச்சிடும். ஆனாலும் தினந்தோறும் வரக்கூடிய புதிய குப்பைகளுக்கு ஏதாவது ஒரு தீர்வு வேணும். அந்த தீர்வுக்கு இந்த எரிஉலை திட்டம் என்பது ஏற்புடையதுதான். ஆனா என்னன்னா மக்களுடைய பாதுகாப்பு கருதி இது மக்கள் இல்லாத இடத்துல பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்றது எங்களுடைய கோரிக்கை. அதே போல கொடுங்கையூர்ல சுத்தி 8 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்றதுனால அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுன்றது வகையில இது மக்கள் வசிக்காத இடத்துல இந்த திட்டத்துல கொண்டு வரணும்னு நாங்க கோரிக்கை வச்சிருக்கிறோம், வலியுறுத்துறோம்.